அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, இப்னு ஜவுசி ரஹ்மஹுல்லா அவர்கள் தனது சிஃபத்து சஃப்வா என்னும் நூலில் எழுதியிருக்கிறார்கள் ஒரு பதிவை. இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அஷத்துல் அமாலி சலாசா, மனிதனுக்கு கஷ்டமான அமல் மூன்று இருக்குது. கஷ்டமான அமல் வணக்கம் மூன்று இருக்குது. அதுல ஒன்று தான் அல் ஜூது மின் கில்லா. இவருக்கே போதாது என்று இருக்கிற நேரத்தில், இருக்கிறது கொஞ்சமாகத்தான் கண்ணுக்கு தெரியுது, கொஞ்சமாகத்தான் இருக்குதுன்ற நிலையில யார் ஒரு மனிதர் சதக்கா செய்ய நாடுகிறாரோ, தானம் செய்ய நாடுகிறாரோ, ஹதியா கொடுக்க நாடுறாரோ, அதிலிருந்து பிறருக்கு உதவி செய்ய நாடுகிறாரோ, அது மிகவும் கஷ்டமான ஒரு அமல். இரண்டாவதாக வல் வரஉ ஃபி ஹல்வா, தனிமையில பேணுதலாக இருப்பது. ஒரு மனிதன் தனிமையில் இருக்கிற நேரத்துல தான் அவருக்கு எல்லாமே செய்யறதுக்கு மனசில் எண்ணம் வரும், பாவம் செய்ய எண்ணம் வரும், ஷைத்தானியத்தான எண்ணம் வரும். அதாவது மனிதனால் சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாமே அந்த அந்த தனிமையில் இருக்கும் பொழுது, யாராவது என்னை பார்க்கவில்லை, யாருமே பார்க்கவில்லை என்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது அவனுக்கு பேணுதலாக இருப்பது ஆக கஷ்டமான ஒரு அமல். பேணுதலாக இருந்தால் அது சிறந்த வணக்கம். மூன்றாவதாக சொன்னார்கள், கலிமத்துல் ஹக் இந்த மன் யுர்ஜா இந்த மன் யுகாஃப். அதாவது இந்த மன் யுர்ஜா வ யுகாஃப், அதாவது எனக்கு மேலொருத்தர் இருக்கிறாரு, அவரை கண்டா நான் பயப்படுறது. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் தான் எங்கேயும் தான் அவரை கண்டா எனக்கு சரியான பயம், அப்படியான ஒரு மனிதர். அப்படி இல்லாட்டி இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் மூலமா எனக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது, எனக்கு அவர் மூலமா நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது என்று வருது. ரெண்டு விஷயம், ஒன்று ஒருவர் மூலமா எங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்குது, இன்னொன்று அவரை கண்டா எங்களுக்கு பயம், எங்களுக்கு மேல இருக்கிறவர் அப்படின்னு. அந்த ரெண்டு பேரோட முன்னிலையில நீங்க எப்போ உண்மை பேசுறீங்களோ அது உங்களுக்கு கஷ்டமான வணக்கம். அப்ப மூணு கஷ்டமான வணக்கங்களை இமாம் ஷாஃபி ரஹ்முல்லா அவர்கள் கூறியதை இமாம் இப்னு ஜவுசி ரஹ்முல்லா அவர்கள் அவருடைய கிரந்தத்தில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒன்று, கொஞ்சமா இருக்கிற நேரத்துல நாங்க அதிலிருந்து தானம் கொடுக்கிறது, கொடை கொடுக்கிறது. ரெண்டாவது, தனிமையில பேணுதலாக இருக்கிறது. மூன்றாவது, எங்களுக்கு வேண்டியவங்களுக்கு முன்னிலையில உண்மையா பேசுறது, ஹக்க பேசுறது. எனவே நான் நீங்களும் எப்பொழுதும் வணக்கத்தோடு இபாதத்தோடு சம்பந்தமாக இருப்போம். அல்லாஹ் எல்லாருக்கும் நல்ல